வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வானிலை அறிக்கையுடன் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி மாலை ஆறு மணிக்கு எங்களுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜ் சார் அவர்கள் தன்னுடைய முகநூல் பகுதியிலே ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். என்ன சொன்னால், இலங்கையில் நிலநடுக்கம் எனப்படும் அபாயம் ஏற்படும் அபாயம் உள்ளது என்ற எனது எச்சரிக்கை பற்றிய ஒரு மேலதிக விவரத்தை நான் தருகிறேன். ஏனென்றால் பத்திரிகை வாயில்கள், இணையதளங்கள் எல்லாம் அவருடைய அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டது போல் செய்திகள் எல்லாம் இருந்தது. அதனை அவர் இன்றைக்கு மேலதிக ஒரு விவரமாக தந்திருக்கிறார். இந்த பதிவு தொடர்பாக மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர்கள் என்னடா மக்கள் எல்லோரும் பயப்படுகிறார்கள், அச்சப்பட தேவையில்லை, மாறாக மக்கள் அது தொடர்பாகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்று சொல்லியிருக்கிறார். இலங்கையில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை சுனாமி அனர்த்தம் என்றால் என்னவென்றே பல மக்களுக்கு தெரியாது. அதுபோன்றே புவி நடுக்க நிகழ்வு பற்றியும் மக்களிடையே பெரிய அளவிலான விழிப்புணர்வுகள் இல்லை. சுனாமி நிகழும் வரை சுனாமியால் இலங்கைக்கு பாதிப்புகள் இல்லை என்றே பலரும் கருதினர். ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி நிகழ்ந்த பின்னரே அதனை பற்றிய பலர் அறிந்து கொண்டதாக அவர் அங்கு குறிப்பிட்டிருக்கிறார். உண்மைதான், எங்களுக்கு சுனாமி என்றால் முதல் என்னவென்றே தெரியாது. சுனாமி வந்த பிறகுதான் எங்களுக்கு இலங்கை மக்களுக்கும் சுனாமி என்றால் இப்படித்தான் இப்படித்தான் வேகமாக இருக்கும் என்ற ஒரு இது தெரிந்தது. அதுபோல்தான் அவரும் அந்த நிலநடுக்கத்தை பற்றி விழி விழிப்புணர்வு தந்து இருக்கிறார் என்பது இதிலிருந்து தெரிகிறது. அவ்வா அவ்வாறு இல்லாமல் புவி நடுக்க நிகழ்வுக்கான வாய்ப்புகளை நாம் கொண்டிருக்கின்றோம் என்னும் விழிப்பும் புவி நடுக்க நிகழ்வின் பௌதிக செயல்முறை, சாத்தியமான பாதிப்புகள் மற்றும் பாதிப்புகளை குறைக்கும் வழிமுறைகளை இலங்கையர் அனைவரும் கட்டாயமாக அறிந்திருக்க வேண்டும். உண்மையை நிச்சயமாக அதை அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் இலங்கையிலும் இலங்கையை சூழவும் அண்மித்த காலங்களில் பல சிறிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் அதிகளவு பதிவாகி வருகின்றன. ஓ அது தெரியும் எங்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என் கேர்த் இடி டாட் ஏஎல் டாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்பவர்களின் ஆய்வின்படி இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரை விக்டோரியா நீர்த்தேக்கத்தினை சுற்றி ஐந்து சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் நிகழ்ந்திருப்பதாக கூறுகின்றனர். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பின்னர் இலங்கையிலும் இலங்கையை சூழவும் ஏற்பட்ட புவிநடுக்க நிகழ்வுகளின் திகதி, புவிநடுக்க பதிவு கருவியல் பதிவான ரெக்டர் அளவு, அந்த புவி நடுக்க மையம் போன்ற விவரங்களை இதனுடன் இணைத்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறார். இலங்கையின் இந்திய கவச கவச தட்டில் அமைந்திருந்தாலும் இலங்கைக்கு கீழே பல சிறிய கவச தட்டுகள் உள்ளன, தகடுகள் உள்ளன. அவை நாள்தோறும் ஒருங் ஒடுங்கல், விலகல், அமிழல் போன்ற பல செயற்பாடுகளுக்கு உள்ளாகின்றன. அவற்றின் விளைவே இந்த புவி நடுக்க நிகழ்வுகளின் அதிகரிப்பு. இது அந்த ஒழுங்கல், விலகுகள் விலகல்கள் எல்லாம் புவி தட்டுக்களில் இடம்பெறுவதாக சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாது மத்திய மலைநாட்டில் போவத்தன்ன, காசல்ரி, ரந்தெனிகல, ரந்தெம்ப, கொத்தமல, லகசபான, மேல்கொத்மல, மொனகாகந்த, பொல்கொல்ல, விக்டோரியா, மஸ்கெலியா போன்ற நீர்த்தேக்கங்கள் அமைந்துள்ளன. அவற்றுக்கு அண்மித்து ஏற்படும் மிதமான ரிக்டர் அளவில் ஐந்து தசம் பூஜ்ஜியத்துக்கு மேலாக நிலநடுக்கங்கள் கூட இந்த நீர்த்தேக்கங்களை பாதிக்கும் என சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இன்று ஒரு நாள் இலங்கை நிலப்பகுதியிலோ அல்லது இலங்கையின் கரையோர பகுதியிலோ நிகழும் பெரிய அளவிலான ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவுக்கு மேலான நிலநடுக்கங்கள் இலங்கையை கடுமையாக பாதிக்கும் என்றோ ஒரு நாள் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தா இதோட வருது என்று அவர் சொல்லவில்லை. இந்த டிட்வா புயலின் பேரனத்துடன் எங்களை எங்களுக்கு எங்களுக்கு ஏற்படக்கூடிய சாத்தியமான அனர்த்தங்கள் தொடர்பாகவும் நாங்கள் விழிப்பாக இருந்தால் நாம் எமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு தவிர்க்கலாம். ஜப்பான் போன்ற நாடுகளில் இத்தகைய முறைமையே பின்பற்றப்படுகிறது. அவர்கள் விழிப்பாக விழிப்புணர்வு ஊட்டப்படுகிறார்கள். ஆகையினால் அதிலிருந்து அவர்கள் தப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இயற்கை அனர்த்தங்களை நாம் தவிர்க்க முடியாது, ஆனால் பாதிப்புகளை நாம் குறைக்கலாம். நிச்சயமாக அது அதை தவிர்க்க முடியாது. இயற்கை தான் சீற்றம் கொண்டு வருகின்ற தாக்கங்களை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் முன்னாய்த்தங்கள் மூலமாக. இலங்கை அனர்த்தங்கள் வருவதற்கு முன் மக்களை விழிப்பூட்ட தவறிவிட்டு அனர்த்தம் வந்த பின் அமர்ந்திருப்பது அது இது என விவரித்து யாதொரு பயனும் கிடையாது. ஓ வந்த பின் அமர்ந்திருந்து அது இதென்று சொல்றது இது வித பயணம் கிடையாது. நான் அந்த வகையை சார்ந்தவனும் அல்ல சேர்தனை பற்றி சொல்கிறார். அனர்த்தத்துக்கு முன்னான மக்களின் விழிப்புணர்வே மிகப்பெரிய அனர்த்த தணிப்பு நடவடிக்கை என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டுள்ளேன். நிச்சயமாக அவர் சொல்லியிருக்கிறார், மக்களின் விழிப்புணர்வு விழிப்புணர்வாக மக்களை வைத்திருப்பது மிகப்பெரிய அனர்த்த தணிப்பு நடவடிக்கை என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை தான் கொண்டுள்ளதாகவும், இலங்கையின் புவி நடுக்கம் தொடர்பாக நான் பதிவிட்டிருக்கும் சில படங்கள் இந்த ஆய்வு கட்டுரைகளிலிருந்து புறப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். கீழே குறிப்பும் போட்டிருக்கிறார். இன்றைய இந்த அனர்த்த சூழ்நிலையில் பின்வரும் எனது நூல்களில் இலங்கையின் அனர்த்த நடவடிக்கையில் ஈடுபடும் செயற்பாட்டாளருக்கு தேவைப்பட்ட அதனை இலவசமாக வழங்குகிறார். புத்தகம் தன்னுடன் இருக்கிறதுன்னு சொல்கிறார். அனர்த்த முகாமைத்துவம், காலநிலை மாற்றம், இயற்கை அனர்த்தங்கள், இலங்கையின் இயற்கை அனர்த்தங்கள், பிராந்திய காலனியல் போன்ற புத்தகங்கள் தேவைப்படுபவர்கள் சாருடன் தொடர்பு கொள்ளலாம். நாகமுத்து பிரதீபராஜ் அவர்கள், அவர் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையில் பேராசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். அவரை அணுகின்ற போது இலவசமாக அந்த புத்தகங்களை தான் தருவதாகவும் சொல்லியிருக்கிறார். நான் எங் எங்களுடைய செய்தித்தளத்துக்கு நான் அவருடைய அந்த அறிக்கையை மட்டும் சொல்லலாம் என இருக்கிறேன். அவருடைய அறிக்கை மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். மக்கள் விழிப்புணர்வாக இருக்கின்ற போது அதனுடைய பாதிப்புகளை குறைந்து குறைத்து கொள்ளலாம் என்றதில் அவர்களுடைய அசைய நம்பிக்கை இருப்பதால் அதை சொல்லியிருக்கிறார். ஆகையினால் இன்று ஒரு நாள் இவ்வாறான ஒரு நிலநடுக்கமோ இதுவரை நடைபெறலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே மக்கள் அஞ்சப்பட தேவையில்லை, விழிப்பாக இருங்கள். சுனாமியை போல் வருவது எப்படி, எப்படி தாக்கம் ஏற்படும் என்று தெரியாமல் இருந்து வந்த பிறகு அதை சார் சொன்ன மாதிரி இருந்து இருந்து யோசிச்சு கொண்டு இருக்கிறத விட எப்படி வரும், வந்தால் எப்படி விபரீதம் வரும், இதிலிருந்து நாங்கள் எப்படி காக்கப்பட வேண்டும், எப்படி நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்திருப்பது நஷ்டமில்லை தானே. ஆகையினாலே மீண்டும் பேராசிரியர் எங்களுடைய நாகமுத்து பிரதீப ராஜா சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் முருகன்.